ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து ரொம்ப மழை வந்து மோசமாயிருக்கு சொல்லலாம். இப்போ அதை பற்றி தான் ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது எதிர் வீட்டு பொண்ணு ஒன்றுக்கும் அவங்களுக்கு வந்து தகாத வந்து ஒரு உறவு இருந்ததுனால வந்து பார்த்தா அந்த அம்மாவுக்கு உறவு இருந்ததுனால அந்த அம்மாவுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு. அவங்க பேர் வந்து பாரதி. எதிர் வீட்டு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா சுமி கே சுமி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா க அந்த பொண்ணு இருபது வயசு ஆகுது, இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. எதிர் வீடு அப்படின்னால பேசி பழகிருக்காங்க. நாள் ஆக ஆக ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதல் மாதிரி ஆயிருக்காங்க. சரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தவறான ஒரு உறவுல வந்து ரெண்டு பேருமே வந்து இருந்திருக்காங்க. இந்த விஷயம் வந்து வீட்டில் இருக்க தெரியாது. அப்புறம் வீ வீட்டுக்காருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. கொஞ்ச நாளாகவே எப்போ பாரு அப்புறம் சுமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பச்சை குத்திருக்காங்க. இதை பார்த்துட்டு அவர் வந்து எப்போ பாரு அங்கேயே இருக்க அப்படின்னு சொல்லி ச இதெல்லாம் ஒழுங்காக இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. சரிங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இந்த விஷயம் வந்து அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வந்து ஏற்கனவே ரெண்டு பெண் குழந்தை இருக்குது, மூணாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த அவருக்கு நாலு மாதம் தான் ஆகுது. அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த வந்து தவறாக வந்து இருக்க சந்தோஷத்தில் இருக்கும்போது இந்த குழந்தை வந்து அழுதுருக்கு. இதனால எதிர் வீட்டு பொண்ணுக்கு பிடிக்கல. இந்த குழந்தை எப்போ பாரு அழுதுகிட்டே இருக்கு, இது இல்லவே வேண்டாம், இது எதுக்கு இந்த குழந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சரி உன் ஆசைப்படியே நான் வந்து வாய்ஸ் அனுப்பியிருக்காங்க. உன் ஆசைப்படியே வந்து நான் வந்து அப்படி பண்ணிடுறேன், இவங்களுக்காகவே எதிர் வீட்டுக்காருக்கே அப்படின்னு தனியாக பேசணும், புருஷன் பார்த்துருவான்னு சொல்லிட்டு தனியாக ஒரு மொபைல் வாங்கி அதில் வாட்ஸ்அப் வந்து வச்சுருக்காங்க. இந்த விஷயம் வீட்டுக்காருக்கு வந்து தெரியாது. அதில் வந்து அந்த பொண்ணு அனுப்பியிருக்கு. சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து எப்படியும் இந்த தன்னோட பெத்த குழந்தைய அபிராமி மாதிரியே வந்து மூச்சை வந்து நிறுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் வாசலில் வந்து அந்த குழந்தை வந்து மூச்சு இல்லாமல் பெருசாக நாடகம் ஆடியிருக்காங்க. ஒன்று புருஷன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி போஸ்ட் மாசம் பண்ணலாம், இல்லை சின்ன குழந்தைக்கு நான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி எவ்வளோ பாசம் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி அதையும் விட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து இருக்கும்போது தான் அந்த வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஒரு தனியார் மொபைல் கிடந்து, ஐயோ வீட்டு விசேஷ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறப்புக்கு வந்தவங்க யாரோ தான் மொபைலை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாரு. அதில் கட்டி பிடிச்ச பதியே வந்து பார்த்தீங்கன்னா எதிர் வீட்டு சுமியும் மனைவி பாரதியும் வந்து கட்டி பிடிச்சபடி முத்தம் கொடுத்தபடி இருந்திருக்காங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பை பிரித்து பார்த்தோன்னே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு பேருமே வந்து நிறைய புகைப்படங்கள் வந்து பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதில் அந்த பொண்ணு வந்து வாய்ஸ் அனுப்பியிருக்கு. நான் தான் சொன்ன நான் சொன்னேன் இல்லை அந்த பொண்ணு குழந்தை வந்து இரு நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் தெரிஞ்சிட்டா திடீர்னு தன் குழந்தை இறந்தது காரணம் மனைவி தான் ஏதோ பண்ணியிருக்கார் அப்படின்னு வந்து அவருக்கு தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக இது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்ஸ்அப் அந்த மொபைலை எடுத்தவொடனே பயந்து போன மனைவி வந்து உடனே ஓடி போய் வந்து பக்கத்து தெருவில் உள்ள உறவினர் வீட்டுக்கு போயிட்டாங்க. உடனே அங்கேருந்து கால் பண்ணி நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க நான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இனிமே அவ கூட நான் பேச மாட்டேன், பழக மாட்டேன், நீங்கள் வந்து நான் அடிக்க வேணாம் செஞ்சுக்கங்க, காலில் விடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என் பிள்ளைக்கு என்னாச்சு அந்த விஷயத்த சொல்லு, நான் ஒன்றும் பண்ணலைங்க, பிள்ளைக்கு தச்சலாக தான் நடந்து இருந்தது அப்படியா அப்படின்னு சொல்லி உடனே அவர் போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிட்டாரு. போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிட்டாருன்னே மறுபடியும் வந்து மனைவி வந்து சொல்லியிருக்காங்க, நீ போலீஸ்லாம் போக வேண்டாம், நான் ஒழுங்காக உங்கள் இஷ்டப்படி இருக்கேன் அது இதுன்னு சொல்லியிருக்காங்க. திடீர்னு மனைவி பம்பை வந்தோடனே தெரிஞ்சு போச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து கேட்டார், உடனே உண்மையை சொன்னால் நான் உன்னை மனைவியாக ஏற்றுக்கிறேன், நான் போலீஸ் ஸ்டேஷன் போக மாட்டேன். உடனே அவங்க உண்மையை சொல்லிட்டாங்க.
ஆமாம், அந்த எதிர் வீட்டு பொண்ணு வாய்ஸ் அனுப்பி உண்மைதான், நான் தான் அவளுக்காக அப்படி பண்ணேன்னு சொன்னாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி ஆயினாரு. அப்படியா, அப்போ அந்த குழந்தைய ஒன்றால் திருப்பி கொடுக்க முடியுமா? ஒரு நாலு மாத குழந்தைய ரெண்டு பெண் குழந்தை இருக்கும்போது ஆண் குழந்தை வேணும் தானே பெற்றிருக்கேன், இப்படி நீ பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவர் சொல்லி வந்து இப்போ இப்போ வந்து ரெண்டு பேருமே இப்போ கம்பி பண்ணிட்டு இருக்காங்க. பாரதி, எதிர் வீட்டு சுமி ரெண்டு பேருமே இப்போ வந்து கம்மி க எந்த பொண்ணுக்குமே வாழ்க்கை கிடையாது. ஏன்னா இருபது வயசு தான் ஆகுது, இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. தகாத உறவுனால இப்போ ரெண்டு பேருமே இப்போ வந்து ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. தன் பெத்த பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அபிராமி அப்படிங்கிறவர் ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து சமீபத்தில் தான் வந்து வாழ்க்கை ஃபுல்லாகவே ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு தண்டனை கொடுத்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரதி அப்படிங்கிற பேர் வச்சு அந்த பொண்ணு இப்படி வந்திருக்காங்களே சொல்லிட்டு அந்த பக்கம் கிருஷ்ணகிரி பக்கத்தில் உள்ள கிராமத்து மக்கள் எல்லாருமே அதிர்ச்சியில் வந்து போயிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பெத்த பிள்ளை, ஒரு சுகத்துக்காக ஒரு பெத்த பிள்ளைங்கிற பாசம் கொஞ்சம் கூட இருக்காதா? ஒரு நாலு மாதம் குழந்தைய இப்படி அநியாயத்துக்கு இந்த பொம்பளை இப்படி பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அபிராமி தானே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த துரோகத்தை வந்து அவங்களால தாங்கிக்கவே முடியலை. இதுக்கப்புறம் என்ன இருக்கு, இவங்க எல்லாருமே இந்த கதறி துடிச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் என் பிள்ளை திரும்ப வரப்போறா, கஷ்டப்பட்டு ஒரு ஆம்பளை பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தவமா பார்த்தேன்னு சொல்லிட்டு அப்பா வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காரு. ரெண்டு பெண் குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுறாரு. இந்த அம்மா இப்போ ஜெயிலுக்கு வந்து போயிட்டாங்க. தகாத உறவுனால இப்போ அந்த பொண்ணு வந்து தகாத உறவுனால இப்போ திருமணமே இல்லாமல் இனிமேல் வந்து எத்தனை வருட தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா பச்சை குழந்தைய ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணதால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொன்னதுனால தான் அவங்க பண்ணாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு கடுமையான தண்டனை வந்து கிடைக்க போகுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.